எல்லாம் போடணும் கேட்கல.
ஆ.
ம் அதில் வை முன்னுக்கு, அதில் முன்னுக்கு வை. இதில் ம் தூக்கி வை. இஞ்சால வந்து கிழக்க பார்த்துக்கணும். இஞ்சால வா, கும்பிட்டுட்டு இஞ்சால இஞ்சால வந்து பார்த்து உங்க அப்படியே சேப்பா வையா. ம் பிறகு எடுக்க மாடு அறுத்து போட்டு விடுறது. விபூதியை போட்டு.
கும்பிட்டு கொண்டு பாருங்க, சரியா?
ம் நூறாட்டம் பார்த்துட்டு கும்பிட்டு செய்கிறோம்.
என்ன கற்பூரம் நூறு இல்லை?
அங்க கோடு இருக்கா? பாரு, இருக்கா?
படச்சட்டி முடிஞ்சுதாண்டி.
கோடு
படச்சட்டி அங்கே சட்டி அங்கே இருந்தா அரிசி.
இவன்ட ஈஸியா கத்தலாம்.
ஆ, தலையில அடைச்சி வைங்க சாமி. என்ன?
ரோய் வடி வடி கேட்க நாங்க வீட்டை காதை பொத்திடுவார் பயத்துல.
ம். ஏ ஆடா.
இருக்கு. பொங்கல் பொங்கலோ பொங்கல் பட்டி பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பட்டி பொங்கல்.
சொல்லடா.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
சொல்லாண்டா.
இதுல இறக்கி வை. ஓகே, ஏற்குமே கிழக்க ஒண்ணா, கிழக்க ஒண்ணா. எது கிழக்கு?
இதுதான் கிழக்கு.
இந்த தண்ணி முக்க தண்ணி தேவை தெளிக்கிறதா? ம் தூக்கு. கிழக்க பார்த்து கவனம், ஓட்டுறாத கவனம்.
அப்ப என்னத்துக்கு வந்தீங்க?
ம் சரி சரியே.
ம்.
இந்த கத்திய தள்ளு அருகாம்புள்ள குத்து. ஒரு சின்ன குவியல் எடுத்தாங்க. ஆ ஒரு கொஞ்சம் காணும். நல்லா பூ கிடக்கே.
அதானே இது சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் அவிச்சாச்சுடா.
எங்க
அஞ்சு சுட்ட வடை, அஞ்சு சுட்ட மோதகம்.
நீங்க வைங்க.
என்னடா போனீங்க?
அதை வச்சு விட்றேன் வண்டி. ஐயா போடுறோம் போடுறோம்.
இந்த இந்த இதில் கற்பூரத்தை கொளுத்தி
அது வைடா, கீழே வை.
ஓகே, வச்சாச்சு.
எங்க வேட்டி கொடுக்க போனவன் எங்க போட்டேன்?
ஓட்டி போய்
மாட்டுக்கும் காட்டி சாம்பிராணியை காட்டு, சாம்பிராணியை காட்டு மாட்டுக்கு முதல்.
அவன் கடைக்குள்ள ஓடிட்டான். இந்த நெருப்படா.
என்னடா சிரிக்கிறான்? ஏடா?
எங்க போனீங்க?
கேட்ட யார் குழுவிட்ட எங்கடா ரோகி?
வேட்டி எடுக்க போனா
ரோகி எங்க? ரஜீவன் ரோகி விரையிலையே. அப்ப கடையக்க போட்டான்.
இங்க இங்கால போட்டான்.
ஆ ஆ ஆ ஆ.
கடி கொண்டு வா சுத்தி. போ போ.
அவனு பையன். ம் நீ கற்பூரத்தை கொளுத்தி.
காலங்க நாங்கள் கிரவுண்டால போய் கொண்டிருக்கோம்.
ஏஞ்சா ஏன் சாரங்க?
வர சொல்லத்தான் மாட்டுக்கு
ம் இஞ்சால வா, இஞ்சால வா.
வாங்க வாங்க.
நீ வந்து சாம்பிராணியை காட்டு. இல்ல இல்ல நீயும் காட்ட வேணும் வீட்டுக்காரன். போஞ்சால வாடா.
நாளைக்கு
இந்த இந்த கொளுத்து கற்பூரம்.
<laughs>
இதை சுத்தி காட்டி போட்டு இந்தியால இருந்து
தேவாரத்தை படி.
தேவாரம் படி ரஜி.
தேவைப்படி ராட்சி.
தேவாரத்தை படி.
பொன்னார் மேனியனே புலி தோலையரை கசைத்து மென்னார் செஞ்சடமே மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே
யார் பாடம் சொல்லுமா?
மலைபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே. உலகலாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் இலகுலாவியன் நீர்மணிவேணியன் அழகிச் சோதியன்.